لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ஷவ்வால் மாதம் இரண்டாம் திகதி புனித மஸ்ஜிதுன்னபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அப்துல்முஹ்ஸின் அல்காஸிம் அவர்கள் வழிபடுதலில் உறுதியாக இருப்பது ஒரு அருள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை முறையாக எல்லா நிலைகளிலும் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது ஞானத்தின் நுட்பத்தின் காரணமாக, அறிவின் முழுமையின் காரணமாக, நன்மையிலே அல்லாஹ் அடியார்களுடன் இரக்கமாக இருப்பதன் காரணமாக வணக்கங்களின் வகைகளை அல்லாஹ் பல வகையாக ஆக்கி வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு வணக்கங்களையும் ஒவ்வொரு முறையிலே நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பங்களை அல்லாஹ் வகைப்படுத்தி இருக்கிறான். அதிலே உள்ளம் சார்ந்த வணக்கங்கள், நாவினால் நிறைவேற்றக்கூடிய வணக்கங்கள், உடல் உறுப்புகளினால் நிறைவேற்றக்கூடிய வணக்கங்கள் என்று பல வகையாக ஆக்கியிருப்பதை காணலாம். இவைகளில் வெளிரங்கமானது, ரகசியமானது போன்ற வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். இவைகள் அனைத்துடைய நோக்கங்களை நாம் எடுத்து பார்ப்போமானால், வணக்கங்கள் எப்பேற்பட்ட வகையில் இருந்தாலும் அதனுடைய நோக்கம் அல்லாஹுக்கு முன்னால் தனது அடியார்கள் அடிமையை சமர்ப்பிக்க வேண்டும், அல்லாஹு தான் அடிமை என்பதை நிறுவ வேண்டும் என்பதுதான் எல்லா வணக்கங்களின் குறிக்கோளாக இருப்பதை நாம் காணலாம். இந்த அனைத்து வணக்கங்களுடைய அனைத்து வழிபாடுகளுடைய அந்த நோக்கங்களை நாம் பார்ப்போமானால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நேசம் கொள்ள வேண்டும், அவனுக்கு முன்னால் நாமெல்லாம் அடிமை என்பதை நிறுவ வேண்டும் என்பதாகத்தான் அமைந்திருக்கிறது. இதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வணக்கங்களை பல சந்தர்ப்பங்களை அல்லாஹ் பல வகையாக பலவாறாக ஒன்றன் பின் ஒன்றாக மாறி அடியார்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறான். சிறந்த நேரங்கள், சிறந்த சந்தர்ப்பங்கள், சிறந்த காலங்கள் என்று அடியார்களுக்கு வகைப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். அவர்கள் நன்மைகளை செய்து அவர்களுடைய நன்மை ஏட்டை கனவையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக.
ஒரு மக்களுக்கு, ஒரு சமுதாயத்தினர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வரும், அவர்களை விட்டு அந்த சந்தர்ப்பம் கடந்து சென்றுவிடும். அதே போன்று இன்னும் சில அடியார்களுக்கு வணக்கங்கள் செய்யக்கூடிய ஒளிமயமான காலம் வரும். அந்த காலத்தை அவர்கள் அல்லாஹ் நாடியவர்கள் அதனை முறையாக பயன்படுத்தி இருப்பார்கள். அது நம்மை விட்டு சென்றுவிடும். ஆனால் மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் இன்னும் சில அடியார்களுக்கு கொடுக்கப்படும். இதே போன்றுதான் எத்தனையோ அருள் வாயில்கள், நன்மையின் வாயில்கள் எல்லாம் மூடப்படும். ஆனால் இன்னும் எத்தனையோ மக்களுக்கு திறக்கப்படுவதற்காக காத்து கொண்டிருக்கிறது. எனவே ஒரு அடியானை பொறுத்தவரையிலே அவனுக்கு ஏற்ற, அவனுக்கு முடியுமான, அவனுக்கு தோதுவான வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்ற போது அதனை அவன் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த அனைத்து வணக்கங்களை எடுத்துக்கொண்டாலும் ஒரு அடியானை பொறுத்தவரையிலே அவனது எண்ணத்தை அவன் சீர் செய்து கொள்ள வேண்டும். எதனை செய்தாலும் அந்த எண்ணம் தெளிவானதாக, உறுதியானதாக, மன தூய்மையுடன் இருக்க வேண்டும். அதே போன்று அந்த செய்யக்கூடிய செயலினூடாக உயரிய ஒரு இலட்சியத்தை அவன் அடிப்படையாக கொண்டு அதற்காக பயணிக்க வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், மார்க்கத்தை அல்லாஹுக்கு கலப்பற்றதாக ஆக்கி அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, ரமலான் மாதம் எங்களுக்கு அருமையான ஒரு சந்தர்ப்பம். பல வகையான நியமத்துக்களையும் பல வகையான வழிபடக்கூடிய சந்தர்ப்பங்களையும் கொண்டு வந்த அந்த ரமலான் எம்மை விட்டு கடந்து சென்று விட்டது. நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய காலம். யாரெல்லாம் அந்த ரமலானை அழகான முறையில் மிகவும் பெருமதியாக வணக்க வழிபாடுகளிலே நேரங்களை கழித்தார்களோ அவர்கள் அறிந்து கொள்ளட்டும், நன்மைகள் கொள்ளையடிப்பதற்கு ரமலான் மாத்திரம்தான் ஒரு காலம் என்பது அல்ல. அல் மாறாக எல்லா காலங்களிலும் அல்லாஹுவை நெருங்குவதற்கான நன்மைகள் செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. யாரெல்லாம் இந்த ரமலான் மாதத்திலே பொடுபோக்காக வீணாக அந்த காலத்தை கழித்து விட்டார்களோ அவசரமாக அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து தூபு இலல்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் தௌபா செய்து மீளுங்கள். ஐயுஹல் முஃமினூன், இறை விசுவாசிகளே, லஅல்லகும் துஃப்லிஹூன், இந்த தௌபாவின் மூலமாக இஸ்திக்ஃபாரின் மூலமாக வெற்றி அடையலாம் என்று அல் குர்ஆன் அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நமது இறை விசுவாசத்தில் உள்ளது ஒன்றுதான், நமது உடன்படிக்கைகள் அழகானதாக அமைவது, தொடராக வழிபடுவதிலே நமக்கு சந்தர்ப்பங்கள் கிடைப்பதென்பது, அல்லாஹ் அதற்கான ஏற்பாடுகளை தருவதென்பது அல்லாஹ் நம் மீது கொண்ட அருள் என்பதை உணர்ந்து அதற்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். நான் நன்மையிலே பயணிக்கிறேன், நன்மைகள் செய்வதற்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது என்று தன்னை தானே ஏமாந்து விடாமல் அல்லாஹ்வின் மூலமாக கிடைக்கப்பெற்ற அருள் என உணர்ந்து அவனுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நமது வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்பதற்கான சில அடையாளங்கள், சில அத்தாட்சிகளை நாம் பார்ப்போமானால், ஒரு மனிதன் ரமலான் மாதத்திலே ஏராளமான வணக்கங்கள், ஏராளமான நன்மைகளை ஈடுபட்டு ரமலானுடைய காலம் முடிந்ததற்கு பின்னால் அந்த நன்மைகளை செய்வதற்கு அவனது உள்ளம் இடம் கொடுக்கும் என்றால், நன்மைகளிலே தொடர்ந்து பயணிப்பதற்கு அவனுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்றால், அதிகம் அதிகம் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும் என்றால், அது அவனுடைய வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கான ஒரு அடையாளமாக கொள்ளலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரமலான் மாதத்திலே பல சிரமங்களை மேற்கொண்டு செய்த வணக்கங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு ஒரு அடையாளமாக ரமலானை தொடர்ந்து வரக்கூடிய காலங்களிலே நன்மைகள் செய்வதற்கு உள்ளம் இடம் கொடுக்கும், அதிகமான நன்மைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கும் என்பது ஒரு அடையாளமாக இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நன்மையை தொடர்ந்து ஒரு நன்மை வருவதென்பது அது ஒரு அடையாளமாக இருக்கிறது. நன்மையிலே தொடராக இருப்பதென்பது அதனை விட ஒரு பெரிய அடையாளமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே யாரெல்லாம் அருமையான சந்தர்ப்பங்கள் கிடைக்கப்பெற்று அவைகளை புறந்தள்ளி புறக்கணித்து பொடுபோக்காக இருந்தார்களோ அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து ஏற்பட்ட குறைகளுக்கு மன்னிப்பை கேட்டு எம்மூலமாக நிறைவேற்றப்பட்ட வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுமாறு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நல்லவர்கள் சாலிஹீன்கள் எல்லாம் எவ்வாறென்றால் அவர்கள் எத்தனை அமல்கள் செய்கிறார்கள் என்பதை விட செய்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது சொற்பமாக இருந்தாலும் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதிலே மிகவும் கரிசனையாக, உறுதியாக, கவனமாக இருந்திருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நமது வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதற்கு பின்னால் எந்த பாவங்களும் வந்துவிடக் கூடாது என்பதிலே உறுதியாக இருக்க வேண்டும். நன்மையை தொடர்ந்து பாவங்கள் வருவதென்பது மிகவும் பாரதூரமான விடயமாக இருக்கிறது. ஆனால் பாவத்தை தொடர்ந்து நன்மைகள் வருவதென்பது ஒரு வரவேற்புக்குரிய விடயமாக இருக்கிறது. எனவே நன்மையிலே பழக்கப்பட்ட நாம் தொடர்ந்து அதிலே பயணிக்க வேண்டும். பாவத்திலே நாம் சோதனைக்குட்படுத்தப்பட்டிருந்தோம் என்றால் அவைகளை விட்டு நன்மைகள் செய்வதற்கு நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் வணக்கம் செய்வதற்கென அடியார்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறான். எனவே ஒவ்வொருவரும் நீங்கள் அல்லாஹுக்கு நன்மை செய்வதை உங்கள் மூலமாக அல்லாஹுக்கு காண்பியுங்கள், அல்லாஹுக்கு காட்டுங்கள். ஏனென்றால் வலா தகூனு கல்லதி நகதத் கஸ்லஹா மின் பஅதி குவத்தின் அன்காசா. உடன்படிக்கைகள், சத்தியங்கள் நல வல்லமைகளூடாக உறுதிப்படுத்ததற்கு பின்னால் உறுதிப்படுத்தப்பட்டதற்கு பின்னால் அவைகளை துண்டு தூளாக நொறுக்கியவர்களை போன்று, உடைத்தவர்களை போன்று நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே நன்மைகள் சிறியதாக இருந்தாலும் அதிலே தொடராக பயணிக்க வேண்டும். அவைகளே சோம்பேறித்தனமாக சலிப்பின் மூலமாக அவைகளை விட்டுவிடக்கூடிய ஒரு நிலைக்கு நம்மை நாம் ஆளாக்கிக் கொள்ளக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் சலிக்கும் வரை அல்லாஹ் சலிக்க மாட்டான். எனவே வணக்கத்திலே சலிப்பு என்பது நமக்கு தொடராக வந்துவிடக் கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அமல்களிலே சிறந்த அமல், அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல் செயல் என்னவென்றால், ஒரு அடியான் செய்யக்கூடிய நல்ல செயல்கள் அது சிறியதாக இருந்தாலும் அற்பமாக இருந்தாலும் அவன் அந்த நன்மையிலே தொடர்ந்த வண்ணம் இருக்க வேண்டும், தொடராக இருக்க வேண்டும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், அஹப்புல் அஅமாலி இலல்லாஹ், அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான நேசத்துக்குரிய செயல் என்னவென்றால் அதுவமுஹா வ இன் கல்ல, அந்த அமல், அந்த செயல்பாடு சிறியதாக அற்பமாக இருந்தாலும் அந்த நன்மை அவன் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், நியமமாக இருக்க வேண்டும். இது அல்லாஹுக்கு விருப்பமான அமலாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ரமலான் மாதத்திலே நன்மைகள் செய்வதிலே ஆர்வம் கொண்டவர்கள், அதன் சுவையை உணர்ந்தவர்கள், அவர்களுடைய உள்ளமெல்லாம் அல்லாஹுக்கு அஞ்சி அல்லாஹுக்கு தனது அடிமைத்துவத்தை பரம் சாட்டி தொடராக பயணிக்கக்கூடிய மக்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். அந்த தொடரான அந்த நன்மைகளை தொடர்ந்த வண்ணம் இருப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை புரிய வேண்டும். அதிலிருந்து வேறு பக்கம் திரும்பி விடாமல் இருப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோர வேண்டும். நன்மைகள் அதிகமாக சேர்ந்தால் தொடர்ந்தும் அதிகமாக செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே நேரத்திலே பொடுபோக்காக, மறதியாக, சோம்பேறித்தனமாக நாம் நமது வணக்கங்களை விட்டு தூரமாவதை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோரக்கூடிய விடயங்கள் ஒன்றுதான் அதாவது நன்மைகள் செய்வதற்கு பல அதிகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்க பெற்று அவைகளிலே குறைகள் வந்து விட வேண்டாம் என்று அல்லாஹ்விடத்திலே நபி அவர்கள் பாதுகாப்பு கூறுவார்கள். எனவே சந்தர்ப்பங்கள் கிடைப்பதென்பது நமக்கு அல்லாஹுடைய அருளாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா என்னென்ன விடயங்களை ஏவி இருக்கின்றானோ அவைகளை நடைமுறைப்படுத்துவதிலே நாம் அல்லாஹுக்கு முன்னின்று செயல்பட வேண்டும். அதே நேரத்திலே அல்லாஹ் தடுத்த விடயங்களை, அல்லாஹ் காண்பதை விட்டும், நமது செயல்பாடுகளிலே கெட்டவைகள் அமைந்து விடுவதை விட்டும் எச்சரிக்கையுடன் தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தனையோ அருமையான சந்தர்ப்பங்களை தந்து அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் கொடுக்கப்பட்ட அடியான் அவைகளை புறம் தள்ளி அவன் விரண்டோடுவானானால் உண்மையிலே அது ஒரு எச்சரிக்கையான, ஒரு மிகவும் எச்சரிக்கையுடன் தவிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு பாவமான விடயமாக இருக்கிறது. எனவே இவைகளை எல்லாம் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் பிரார்த்தனை புரிய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். தொடராக நன்மையிலே பயணிப்பதற்கு யா அல்லாஹ் எனக்கு இலகுத்தன்மையை தருவாயாக என்ற பிரார்த்தனையை நாம் தொடர்ந்த வண்ணம் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ரமலான் மாதம் என்பது ரமலான் மாதத்துக்கு இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் தான் ஏனைய காலங்களுக்கும் ஏனைய நாட்களுக்கும் அவன் ரப்பாக இருக்கிறான், கடவுளாக இருக்கிறான். எனவே நல்லவர்களை பொறுத்தவரையிலே சந்தர்ப்பங்கள் என்பது அவர்களுடைய கா அவர்களுடைய வாழ்விலே இது போன்ற சந்தர்ப்பங்கள் முடிந்து விட்டால் நன்மையின் காலம் முடிந்து விட்டது என்பதல்ல, மாறாக நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு எல்லா காலங்களிலும் நன்மைகள் செய்வதற்கான சந்தர்ப்பத்தை அல்லாஹ் திறந்து வைத்திருக்கிறான். நன்மைகளை கொள்ளையடிப்பதற்கான சந்தர்ப்பங்களை அல்லாஹ் இலகுபடுத்தி வைத்திருக்கிறான். நபி அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது இறை விசுவாசம் என்பது எழுபத்தி சொச்சம் கிளைகளை கொண்டதாக இருக்கிறது. அந்த கிளைகளிலே மிகவும் உயரவானது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த வார்த்தையாகும். வ இமாதத்துல் அதா அனித் தரீக், அதாவது மிகவும் குறைந்த நிலையிலே உள்ளதுதான் பாதையிலே உள்ள தீங்கு தரக்கூடிய அழுக்குகளை, தீங்கு தீங்கு தரக்கூடிய விடயங்களை அப்புறப்படுத்துவது இறை விசுவாசத்திலே மிகவும் தாழ்ந்த நிலையிலே இருக்கிறது. வல் ஹயாஉ ஷுஅபத்தும் மினல் ஈமான், வெக்கம் என்பது ஈமானின் ஒரு கிளை என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனிடத்திலே, ஒரு முஸ்லிம் இடத்திலே ரமலான் அல்லாத காலங்களில் கூட நன்மையான விடயங்கள் ஒன்று சேருமானால் அது அவனை சுவர்க்கத்துக்குரியவனாக ஆக்குவதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். ஒரு நாள் சமயம் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்கின்றார்கள், இன்று நோன்பாளியாக யார் இருக்கின்றீர்கள் என்று கேட்டபோது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் நோன்பாளியாக இருக்கின்றேன் என்று பதிலளித்தார்கள். தொடர்ந்து கேட்கின்றார்கள், இன்று ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யார் என்று கேட்டபோது அதற்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்று கூறுகிறார்கள். இன்று ஒரு ஏழைக்கு உணவளித்தவன் யார் என்று கேட்டபோது அதற்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்று கூறுகிறார்கள். தொடராக நபி அவர்கள் கேட்கின்றார்கள், ஒரு நோயாளியை நோய் விசாரித்தவர் யார் என்று கேட்டபோது அதற்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் என்று பதிலளிக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நோன்பாளியாக, ஒரு ஜனாசாவை பின்தொடரக்கூடியவராக, ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடியவராக, நோயாளியை நோய் விசாரிக்கக்கூடிய நோயாளியை நோய் விசாரிக்கக்கூடியவராக இந்த பண்புகள் ஒருவரிடத்தில் இருக்கும் என்றால் நபி அவர்கள் கூறினார்கள், இல்லா தஹலல் ஜன்னா, அவர் சுவர்க்கத்திலே நுழைந்து விட்டார் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே சந்தர்ப்பங்கள் என்பது எல்லா காலங்களிலும் நமக்கு கொடுக்கப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை உணர்ந்து நம்மால் இயலுமான நன்மைகளை தொடர்ந்து செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே உண்மையிலே பாக்கியசாலிகள் யார் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு அல்லாஹ் சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறானோ அந்த சந்தர்ப்பங்களிலே நன்மைகள் செய்வதற்கு அவர்கள் அவசரப்பட்டு கொள்ள வேண்டும். நன்மைகள் நன்மைகளிலே ஈடுபடுவதற்கு அவர்கள் போட்டி போட்டுக் கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறான அவர்களுடைய ஆசையும் அவாவும் முயற்சியும் இருக்கும் என்றால் அவர்கள் நன்மை செய்வதற்கு ரமலான் மாதம் மாத்திரம் அல்ல, ரமலான் அல்லாத காலங்களிலும் அந்த எண்ணம் தொடர்ந்த வண்ணம் இருக்குமே என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் அல்லாஹை வழிபட்டு நன்மைகளிலே ஈடுபட்டு அல்லாஹுடைய அன்புக்குரியவராக மாறுவதற்கான சந்தர்ப்பங்களை அல்லாஹ் ஆக்கி வைத்துக் கொண்டிருக்கிறான். எனவே நோக்கம் என்னவென்றால் படைத்தவனை பயந்து நாம் செய்யக்கூடிய வணக்கங்களை அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்து ஆசையை கொண்டவர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவைகளை நிறைவேற்ற வேண்டும். அதே நேரத்திலே ஒரு மனிதன் உடல் உறுப்புகளினால் அதிகம் நாம் தொடராக அல்லாஹ்வின் மீது முழுமையாக பரம் சாட்ட வேண்டும், அல்லாஹ்வின் மீது முழுமையாக ஆதரவு வைக்க வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் விரும்பத்தகாத செயல்கள் வருகின்ற போது அல்லாஹ்வை அஞ்சி அல்லாஹ்வை பயந்து அவைகளை விட்டும் நம்மை தூரம் தூரப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று முஸ்லிம்களுடைய உரிமைகள் விடயத்திலே நமது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் நமது உள்ளத்தை ஒரு கீழ்த்தரமான விரும்பத்தகாத நிலைக்கு ஆளாக விட விட்டுவிடக் கூடாது. அதே போன்று அதிகம் அதிகமாக அல்லாஹ்வை திக்ரு செய்ய வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், பிரார்த்தனை புரிய வேண்டும். முஸ்லிம்களுக்கு பொதுவாகவும் தனிப்பட்ட முறையிலும் அவர்களுக்கு நாம் உபதேசம் செய்ய வேண்டும். காலங்கள் என்பது, நேரங்கள் என்பது ஒரு மனிதனை வெறுமனே பரிசுத்தப்படுத்திவிட முடியாது. ஒரு மனிதன் பொன்னான காலத்திலே இருக்கிறான் அல்லது அருமையான ஒரு பரிசுத்தமான இடத்திலே இருக்கின்றான் என்பதனால் அவன் நல்லவைகள் அவன் மூலமாக ஏற்படாத வரை அவனுக்கு எந்த பயனையும் தரப்பா தரமாட்டாது. எனவே நாம் ஒரு பரிசுத்தமான இடத்தில் இருந்தாலும் கூட, ஒரு அருமையான சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்ட காலத்தில் இருந்தாலும் கூட, அவைகளை பயன்படுத்தி கொள்வதனூடாகத்தான் நாம் பயன்பெற்றவர்களாக கருதப்படுவோமே அல்லாமல் வெறுமனே நாம் ஒரு பரிசுத்தமான இடத்தில் இருப்பதனூடாகவோ பரிசுத்தமான காலத்தில் உயிர் வாழ்வதனூடாகவோ நன்மைகளை பெற்றுக்கொள்ள மாட்டோம். அன்பார்ந்தவர்களே, எனவே உடல் உறுப்புகளினால் அதிகமான வணக்கங்கள் செய்வதை போன்று நமது உள்ளம் அதனை விட பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதிலே மிகவும் கரிசனையாக இருக்க வேண்டும். எல்லா நிலைகளிலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் நமது உள்ளத்தை நாம் தூய்மையானதாக பரிசுத்தமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எல்லா காலத்திலும் நமது நடத்தைகளை நல்லதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் சாலிஹான நல்லெண்ணத்துடன் இருக்கின்ற போது அந்த எண்ணத்துக்கு கூட அவனுக்கு கூலி கொடுக்கப்படுகின்றது. நல்லெண்ணத்துடன் உண்பதும் ஒரு வணக்கமாக கருதப்படும், நல்லெண்ணத்துடன் குடிப்பதும் ஒரு வணக்கமாக கருதப்படும், நல்லெண்ணத்துடன் உறங்குவது கூட கூலி கொடுக்கப்படும் என்பதை நாம் காணலாம். எனவே ஒரு அடியான் எத்தனை வணக்கங்கள் செய்கிறான், எத்துணை வணக்கங்கள் ஈடுபடுகிறான் என்பதை விட உள்ளம் தூய்மையாக இருப்பது, பரிசுத்தமாக இருப்பது என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுடைய நன்மையை எதிர்பார்த்து அல்லாஹுக்காக வேண்டி ஒரு மனிதன் ஒரு தர்மம் செய்வான் என்றால் நிச்சயமாக அவன் கூலி கொடுக்கப்படுவான். எந்த அளவுக்கென்றால் மனைவியுடைய வாயிலே ஒரு கவலம் உணவை ஊட்டுவதை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மைக்குரியதாக கூலி கொடுக்கப்படுவதற்கு தகுதியானதாக ஆக்கி வைத்திருக்கின்றான் என்பதை நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே எண்ணம் தூய்மையாக இருக்க வேண்டும். எந்த வணக்கத்தை செய்தாலும் அது பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மோமினை பொறுத்தவரையிலே அவனுடைய வாழ்நாள் முடியும் வரை, மரணம் வரும் வரை அவனுக்கு சந்தர்ப்பங்கள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. எனவே வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், மரணம் வரும் வரை அல்லாஹ்வை துதிப்பீராக என்ற அந்த இறை வசனத்துக்கு ஏற்ப எல்லா காலங்களிலும், எல்லா மாதங்களிலும், எல்லா இரவுகளிலும், எல்லா நாட்களிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். மரணம் வரை நன்மையிலே பயணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுவல்லாமல் ஒரு அருமையான காலம் வந்து விட்டது, நன்மைகள் செய்தோம், காலம் எம்மை கடந்து விட்டது, நாமும் நமது செயல்பாடுகளை முடித்துக் கொள்வோம் என்று இருப்போம் என்றால் அது மிகவும் ஆபத்தான விடயமாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயிருள்ளவனாக இருக்கிறான். எனவே எல்லா காலங்களிலும் அடியார்கள் செய்யக்கூடிய வணக்கங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறான். அவர்களுக்கு அல்லாஹ் கூலி வழங்குவதற்காக காத்து கொண்டிருக்கிறான். எனவே ஒரு அடியான் அல்லாஹ்வை வணங்குவதை விட்டும் வழிபடுவதை விட்டும் தன்னை தூரப்படுத்துவான் என்றால் அவனை போன்ற நஷ்டவாளி யாரும் இருக்க முடியாது. எந்த நேரத்திலும் ஒரு நொடி பொழுதேனும் அல்லாஹ்வை மறந்து அல்லாஹ்வை நினைக்காமல் அவன் இருந்து விட்டான் என்றால் நாளை மறுமையிலே அந்த அல்லாஹ்வை மறந்த அந்த நேரத்தை பற்றி, அல்லாஹ்வை நினைவு கூறாத அந்த நேரத்தை பற்றி அவன் நஷ்டமடைவான், கவலைப்படுவான், துன்பப்படுவான். ஆனால் மறுமையிலே கவலைப்படுவதனூடாக, துன்பப்படுவதனூடாக எந்த நன்மையும் அவன் பெற்றுக்கொள்ள மாட்டான். எனவே மரணம் வருவதற்கு முன்னால் எம்மால் ஏற்பட்ட குறைகள், தவறுகள், முரண்பாடுகள், முறைகேடுகளை நாம் மனதால் மனதால் உணர்ந்து அவைகளை விட்டும் நம்மை அப்புறப்படுத்தப்பட வேண்டும், அவைகள் நம்மை விட்டு தூரமாக வேண்டும் என்ற உறுதியான எண்ணத்துடன் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து அந்த பாவங்களை விட்டு நாம் தூரமாகுவோம் என்றால் அது ஒரு அருமையான சந்தர்ப்பமாக இருக்கும். இந்த தௌபா என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியான் அவனுடைய சக்கராத்துடைய நேரம் வரும் வரை அல்லாஹ் தனது அடியான் செய்யக்கூடிய தௌபாவை ஏற்றுக்கொள்வான் என்ற கருத்தை நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அந்த சக்கராத்துடைய நேரம் வரும் வரை தௌபா செய்யும் போது அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். எனவே எப்போது எனது மரணம் வரும், எனது சக்கராத்துடைய நேரம் எப்போது என்பது யாருக்கும் தெரியாத விடயமாக இருக்கிறது. எனவே உயிருள்ளவர்கள், உணர்வுள்ளவர்கள் உடனடியாக தௌபா செய்து அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருளின் காரணமாக எல்லா நேரத்திலும் அவர் அவருடைய வசதிக்கு ஏற்ப அமல்களே தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கிறான். அதுவல்லாமல் வாழ்வு முழுமையாக ஒரு நாள் இருபத்தி நாலு நேரம் முழுமையாக வணக்கத்திலே ஈடுபட வேண்டும் என்ற ஒரு பரதேசியாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிர்பார்க்கவில்லை. மாறாக தனது உள்ளம் ஆசை கொள்ளக்கூடிய விடயங்கள், தனது உள்ளம் விரும்பக்கூடிய விடயங்கள், இவைகளெல்லாம் மார்க்கத்துக்கு உட்பட்ட முறையிலே மார்க்க விழுமியங்களுக்கு குற்றம் செய்திடாத வகையிலே அவர்கள் இன்பங்களை அனுபவிப்பது, சந்தோஷமாக இருப்பது, இவைகளை எல்லாம் இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. பெருநாள் தினம் வந்து விட்டதென்றால் உண்பது, குடிப்பது, சந்தோஷமாக இருப்பது, இவைகளை எல்லாம் இஸ்லாம் அனுமதித்திருக்கின்றது. எனவே எந்த நேரத்திலும் இஸ்லாம் ஒரு அடியானே வெறுமனே வணக்கத்தில் ஈடுபட வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கவில்லை. மாறாக வணங்க வேண்டும், உள்ளத்துக்கு இடம் கொடுக்க வேண்டும், உடலுக்கு இடம் கொடுக்க வேண்டும், இவ்வாறான பல வகையான சந்தோஷமான விடயங்களில் ஈடுபடலாம், மார்க்க விழுமியங்களுக்கு மாற்றம் இல்லாத முறையில் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நபி அவர்கள் கூறுகிறார்கள், உனது உடலுக்கு ஒரு உரிமை இருக்கிறது, உனது கண்ணுக்கு ஒரு உரிமை இருக்கிறது, உனது மனைவிக்கு ஒரு உரிமை இருக்கிறது, உனது விருந்தாளிக்கு ஒரு உரிமை இருக்கின்றது என்று நபி அவர்கள் ஒவ்வொன்றாக பட்டியலிட்டு கூறுகின்றார்கள். எனவே உடலுக்குரிய உரிமையை நாம் கொடுக்க வேண்டும், ஓய்வெடுக்க வேண்டும், உறங்க வேண்டும், கண்ணுக்குரிய உரிமையை கொடுக்க வேண்டும், மனைவிக்குரிய உரிமையை கொடுக்க வேண்டும், விருந்தாளிகள் வந்துவிட்டால் அவர்களுக்குரிய உரிமையை நிறைவேற்ற வேண்டும். இவ்வாறாக பல வகையான வழிவகைகளை, உரிமைகளை இஸ்லாம் ஆக்கி தந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த சமுதாயத்தினுடைய வாழ்நாள் என்பது மிகவும் குறுகியதாக இருக்கிறது. எனவே இந்த குறுகிய வாழ்நாளிலே ஒரு அற்பமான அமல்கள் செய்தாலும் நிரப்பமான கூலிகளை கொடுப்பதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறான். எனவே ஒவ்வொரு அடியார் அவர்களுக்கு முடியுமான முறையிலே அவர்களுக்கு சக்திக்கு ஏற்றாற்போல் நல்ல அமல்களை செய்ய வேண்டும். சந்தர்ப்பங்கள் வருகின்ற போதோ பொன்னான காலங்கள் வரும்போதோ அதிகமாக நன்மைகள் செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே ஒரு அடியான் அவனுடைய மரணம் என்பது நிச்சயம் என்பதை உணர்ந்து அந்த மரணம் வரும் வரை மரணத்துக்கு பின்னால் உள்ள அந்த மகிழ்ச்சியான வாழ்வுக்காக அவனது வாழ்வை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனவே அந்த மரணத்துக்கு பின்னால் உள்ள அந்த நிரந்தரமான மகிழ்ச்சியான வாழ்வை, சுவர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்காக இந்த உலகத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒரு அடியானுக்கு கொடுக்கக்கூடிய மிகவும் அருமையான சந்தர்ப்பம் என்னவென்றால், ரமலானை முடிந்து ரமலானிலே நோன்பு நோற்று இரவு வணக்கங்கள் செய்து அதற்கு பின்னால் வரக்கூடிய காலங்களிலும் இது போன்ற நோன்பு நோற்றல்கள், இரவு வணக்கங்களில் ஈடுபடுதல்கள் போன்ற விடயங்களிலே ஈடுபட கிடைக்கும் என்றால் அந்த அடியான் பாக்கியசாலி என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், ரமலான் மாதத்தை அடுத்து வரக்கூடிய அந்த ஆறு, அந்த ரமலானுடைய மாதத்தை அடுத்து வரக்கூடிய ஷவ்வால் மாதத்திலே யார் ஆறு நோன்புகளை நோக்கிறார்களோ அந்த வருடம் முழுமையாக நோன்பு நோற்றதற்கு சமமாகும் என்று கூறுகிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு மாதமும் மூன்று நோன்புகள் நோற்பது அல்லது திங்கள் வியாழன் நோன்பு நோற்பது, அரஃபாவுடைய நோன்பு ஹாஜிகள் அல்லாதவர்கள் நோன்பு நோற்பது, ஆஷூராவுடைய நோன்பு, இது போன்று பொதுவான நோன்புகள், குறிப்பான நோன்புகள், இவைகளை நோன்பு நோற்பது, வசதிக்கு ஏற்ப இரவு வேளைகளிலே நின்று வணங்குவது, அந்த தொழுகையிலே தொடராக ஒரு இரண்டு ரக்காத்துகளாக இருந்தாலும் கூட தொடராக தொழுது வருவது, அல் குர்ஆனை ஓதுவது, திக்ரு செய்வது, மக்களுடன் அழகான முறையிலே நடந்து கொள்வது, இவைகளிலே தொடராக ஈடுபடுவது, தொடர்ந்து கொண்டிருப்பது என்பது அல்லாஹ் அந்த அடியானுக்கு கொடுத்த ஒரு அருளாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ரமலான் எம்மை கடந்து சென்று விட்டது. ரமலானிலே பல வகையான நன்மைகளை செய்தோம், பல வகையான வழிபாடுகளிலே ஈடுபட்டோம். அவைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும், முழுமையான கூலியை தர வேண்டும். ரமலானை அடுத்த ரம ஷவ்வாலுடைய காலத்திலே இருக்கிறோம். எனவே இதற்கு பின்னால் வரக்கூடிய இந்த எல்லா காலங்களிலும் நாம் ரமலானில் ரமலானிலே பெற்ற பயிற்சிகளை, நல்ல செயல்பாடுகளை தொடர்ந்து செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் வணக்கத்திலே அவனுக்கு வழிபடுவதிலே தொடராக இருப்பதற்கு, தொடர்ந்த வண்ணம் இருப்பதற்கு எல்லா விதமான இலக்குத்தன்மைகளையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தருவானாக.